நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான NOTIFICATION விரைவில் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதை பற்றியான தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஆயத்த பணிகளில் தற்பொழுது பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்டு வருகின்றது. பொதுவாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை 100% பணியிடங்களில் 50% பணியிடங்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் பதவி உயர்வு மூலமாக வழங்கப்படுகின்றன. மீதமுள்ள 50% பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நேரடி நியமன முறையில் நியமிக்கப்படுகின்றனர். தற்பொழுது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. அதுவும் மேல்நிலை மாணவர்களுக்கு விரைவில் பொதுத் தேர்வு வர உள்ளன. அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தற்பொழுது பட்டதாரி ஆசிரியருக்கான பதவி உயர்வு பட்டியலை பள்ளிக்கல்வித்துறை கேட்டுள்ளது. ஆகையால் விரைவில் உரிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து விரைவிலேயே நேரடி நியமனம் மூலமாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான NOTIFICATION வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுவாக ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷனை மே 2024 வெளியிடுவதாக தனது ஆனுவல் பிளானரில் தெரிவித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான NOTIFICATION வெளியிடப்படவில்லை. அதே போன்று இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு ஆகஸ்ட் 2024 நடைபெறும் என்றும் கூறியிருந்தது. ஆனால் பல்வேறு நிர்வாக காரணங்களால் இன்னும் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான NOTIFICATION வெளியிடப்படவில்லை. தற்பொழுது மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கான பொது தேர்வை கருத்தில் கொண்டு விரைவிலேயே முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான NOTIFICATION வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுவும் தற்பொழுது முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு புதிய பாடத்திட்டத்துடன் NOTIFICATION வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.